பிரதர் இது எவ்வளோ? ஃபஸ்ட் ஒன் டென், நூற்றி பத்து.
இது வந்து நான் ஒன் டென்னா நூற்றி பத்து ரூபா.
ஓ, ஜம்பிங் பால்.
சம்திங் ஃபோர் டென் இதில் டுவெண்ட்டி பீஸ் டுவெண்ட்டி பீஸ்
ஆ, இது எவ்வளோ? ஃபோர் டென்னுங்களா? இது எவ்வளோ இருக்கும் இதெல்லாம்? ஒரு பீஸில் இருபது இருபது பீஸ் இருக்கும். ஆனால் நாலு ரூபா தாங்க இருக்குது பிரதர். ஓ, எவ்வளோ பிரதர் இதெல்லாம்?
இல்லை டூ தேர்ட்டிண்ணா.
டூ தேர்ட்டி, இரநூத்தி முப்பது ரூபா தாங்க. செம்ம சூப்பராக இருக்குது லுக்கு. Solar sensor light.
சோலாரில் சார்ஜ்.
ஓ, சூப்பராக இருக்குதுங்க.
அப்புறம் இது வந்து மோஷன் சென்சர்.
ஆ,
அப்படியே இருந்தால் ஆள் இங்கே இருந்தானா ஆன் ஆகிடும். சப்போஸ் ஒரு ஒன் மினிட்க்கு ஆள் இல்லைன்னா ஆஃப் ஆகிடும்.
பார்த்து பார்த்து பார்த்து. ஓகே பாருங்கள், எதுவுமே ஆகல. நம்ம தொட்டாலே அவ்வளோ சூப்பராக, ஆள் பக்கத்தில் இருந்தாவே எரியுது லைட்டு. அந்த அளவுக்கு அவ்வளோ சூப்பராக. இதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
இதில் டூ எயிட்டிண்ணா.
டூ எயிட்டி, இரநூத்தி ஐம்பது ரூபா. நூற்றம்பது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா தாங்க ஹேண்டில் பண்ணு. இது இது என்ன பிரதர்? கேக்டஸ் பாருங்கள், செம்மையாக இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
இதில் வரும்.
ஒன் செவன்ட்டியில் இருக்குது, ஒன் ஃபிஃப்டியில் இருக்குது, டூ ஹண்ட்ரட்ல இருக்குது.
பேசினா ரெக்கார்ட் ஆகும்.
ஓ, நம்ம பேசி கூட ரெக்கார்ட் பண்ணிக்கலாங்க. பாருங்க, ரெக்கார்ட் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது.
சவுண்ட் வரும்போது நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுங்க.
ஓ, இதை அழுத்தி.
ஆ, இப்போ பேசுங்க.
ஹலோ வணக்கம். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா sowcarpet டையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ கிருஷ்ணா மார்க்கெட்டுக்கு வந்திருக்கிறோம்.
ஸ்ரீ கிருஷ்ணா மார்க்கெட்டிங்.
வாங்க பார்க்கலாம். ஆ பாருங்க, நான் பேசுனது கூட ரெக்கார்ட் ஆயிருக்குது. வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா நம்ம ஸ்ரீகிருஷ்ணா மார்க்கெட்டிங் தான் போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா பாரிஸ் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து காசி செட்டி ஸ்ட்ரீட்டுக்கு வந்துட்டோம்னா அங்கேருந்து முன்னாடி போனோம். அப்படி அங்கேருந்து முன்னாடி போகக்குள்ள குட்லக் பிளாஸ்டிக் கடை அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு கடை இருக்குது. அந்த பிளாஸ்டிக் கடையிலேருந்து இப்போ ஒருத்தர் பைக்கில் போகிறாரு பாருங்கள். அந்த பைக்கில் போகிறவர் அந்த சந்தில் தான் போகிறாரு. அந்த சந்தில் தான் நம்ம வந்து இப்போ போனோம். இந்த ஸ்ரீகிருஷ்ணா மார்க்கெட்டிங்க்கு wholesale ப்ரைஸில் பாருங்கள், இந்த சந்து உள்ளார நம்ம போக போகிறோம். wholesale ப்ரைஸில் எல்லா வகையான பொருட்களும் இருக்குது. ஸ்க்ரீனில் நம்பர் தரோம், நீங்கள் காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுங்க, ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது மிகப்பெரிய ஒரு wholesale ஷாப்பு. இங்கே என்ன இருக்குதுன்னா plastic toys, stationery, games, electronic goods, அப்புறம் யோகா மேட்டு, இப்படி பல்வேறு வகையான பொருட்கள் எல்லாமே இருக்குது. ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் தராங்க. வீடியோ லென்த்தாக போனாலும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரதர் இது எவ்வளோ? ஃபஸ்ட் ஒன் டென்னு, நூற்றி பத்து.
இது வந்து நான் ஒன் டென்னா நூ நூற்றி பத்து ரூபா.
இந்த பாக்ஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து. Colour ball, colour ball.
colour ball colour ball இந்த நான் கார்ட்டூன்ஸில் இருக்குங்க.
Okay. ஓ, என்ன இதோட மாடல் என்ன?
கார்ட்டூன்ஸில் இதுனா one twenty rupees, பத்து ரூபா ஒரு பீஸு.
One twenty rupees. ஓகே, இதுவும் பத்து ரூபா தான்.
இது அதே ரேட் தான்.
ஓகே ஓகே.
இதில் நிறையா அஞ்சு கலர்ஸ் வரும்.
இது எவ்வளோ பிரதர்?
இது ஒரு பீஸ் வந்து டுவெண்ட்டி எயிட் ருபீஸ்ண்ணா.
Twenty twenty eight, இருபத்தெட்டு ரூபா.
twenty eight
ஓகே ஓகே
இருபத்தி எட்டு ரூபா, ஒரு ஆறு பீஸ் வரும்.
ஓகே ஓகே. ஓ, ஜம்பிங் பால்.
ஜம்பிங் பால் இதுனா ஃபோர் டென் ஃபோர் டென்.
ஆ, இது எவ்வளோ? ஃபோர் டென்னுங்களா?
இதில் இதில் எழுபது பீஸ் பூரா வரும். மார்க்கெட்டில் நிறையா இது கம்மியாக பீ பீஸ் கம்மி பண்ணிவிட்டு கம்மியாக விற்கிறாரு.
ஓகே.
இதில் ஃபுல் பீசஸ் இருக்கும்.
ஓ, ரைட் ரைட். இதில் வந்து எழுபது பீசஸ் இருக்குது. இது எவ்வளோ brother wholesale price?
Four ten four ten
இப்போ நானூற்றி பத்து ரூபாய் இந்த பாக்ஸ் ஃபுல்லாக. Okay okay.
twenty five piece வரும்.
இது வந்து பெரிய பந்துங்க, ஆனால் டுவெண்ட்டி ஃபைவ் பீஸ் தான் இருக்குது. அதுவும் நானூற்றி பத்து ரூபா தான். ஓகே, அடுத்தது பிரதர்? ஆ, toys.
பைக்ண்ணா இந்த Twelve piece bikes, Car, இது இந்த ஐட்டமில் மட்டும் நாலு டிசைன் இருக்கு.
okay. ஓகே, நாலு டிசைனு.
ம் இதில் வரும் நான் one thirty rupees.
இதெல்லாம் எவ்வளோ பிரதர்? One thirty rupees.
ம்
பாருங்கள், இந்த பாக்ஸ் ஃபுல்லாக ஒன் தேர்ட்டி ருபீஸ் தான். அப்படியே நீங்கள் ரீட்டைல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க உண்மையாகவே இந்த டாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பீஸ் இருக்குது பிரதர்?
பன்னெண்டு பீஸ்ண்ணா.
பன்னெண்டு பீஸ் இருக்கும். ஒன் தேர்ட்டி மட்டும்தான். Okay okay brother. ஆ பைக்கும் பாருங்கள், அதேமாதிரி தான் இருக்குது. பைக்கு, காரு எல்லாமே எல்லாமே ஒன் தேர்ட்டி தான்.
ஆ ஒன் தேர்ட்டி.
இது பிரதர் க்யூப்ஸ் ஐட்டம் பார்த்தீங்கன்னா okay, two into Okay.
க்யூப்ஸ் ஐட்டம்ண்ணா. Three into three, four into four, two into two, four into four. அப்புறம் இது ட்ரையாங்கிள், அப்புறம் ஃபைவ் இன்ட்டு ஃபைவ்.
ஆ இதை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ண முடியுங்களா?
ஆ
ஆ பாருங்கள், க்யூப்ஸு பாருங்கள்.
இது ஸ்மூத்
சின்ன குழந்தைங்கள்லாம் வந்து தங்களுடைய நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அந்த க்யூப்ஸை க்யூப்ஸ் விளாசு விளையாட்டை விளையாடுவாங்க. ரொம்ப wholesale ப்ரைஸில் ரொம்ப ரொம்ப கம்மியாக தராங்க. சார் அடுத்த கலெக்ஷனு கிளேஸ்.
கிளேஸ்ண்ணா.
Okay okay. இதெல்லாம் வந்து எவ்வளோ பிரதர்?
இது வந்து டுவெண்ட்டி செவன்ண்ணா.
ஆ இருபத்தேழு ரூபா.
இது தேர்ட்டி எயிட்டு, இது தேர்ட்டி எயிட்டு.
தேர்ட்டி எயிட்டு. Okay okay. பசங்களுடைய ப்ராஜெக்ட்டுக்கு உள்ள அந்த கிளேலாம் இருக்குது. இதுவும் கிளேஸ் தானுங்களா?
ம்
ஆ ஓகே. இதெல்லாம் எவ்வளோ தம் பிரதர்?
இது டுவெண்ட்டி செவன்.
டுவெண்ட்டி செவன் இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம். ம்
பாருங்கள். ஓ, இதெல்லாம் வச்சு விளையாடுவாங்கல்ல.
விளையாடலாம். அப்புறம் ப்ராஜெக்ட்டு, ஸ்கூல் ஆக்டிவிட்டீஸ்.
ஓ, ஸ்கூல் ஆக்டிவிட்டீஸுக்கு ஃபுல்லாக வந்து இது பயன்படுது. பாருங்கள், டுவெண்ட்டி செவன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ பட்ஸு.
கம்மி ரேட்டில் பட்ஸ்ண்ணா. இது பத்து ரூபா விற்கலாம் நீங்கள்.
ஓகே,
ரிட்டெயிலில் பத்து ரூபா போகுது. நம்ம ரேட் வந்து நா நாலு ரூபா.
நாலு ரூபா தான். ஓகே, இந்த ஒரு இது ஃபுல்லாக நாலு ரூபாவா? இல்லை ஒரு பீஸு எவ்வளோ இருக்கும் இதில்?
இல்லை, ஒரு பீஸு
ஒரு பீஸில் இருபது இருபது பீஸ் இருக்கும்.
twenty piece, twenty piece.
ஆனால் நாலு ரூபா தாங்க. பாருங்கள், ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் தராங்க. அடுத்தது
இது அதுலேயே இது ஜார் மாதிரி பாக்ஸ் பேக்கிங்.
ஓகே, பாக்ஸ் பேக்கிங் நூறு பீஸ் இருக்கும்.
இதில் நூறு பீஸ் இருக்கும்.
எவ்வளோ?
இது ஒரு பீஸ் வந்து நூறுரூவா.
ஓ, நூறுரூபா. பாருங்கள், மொத்தம் பன்னெண்டு இது இருக்குது.
ம்
நூறுரூபா தான் பார்த்துக்குங்க. அடுத்தது பிளாஸ்டிக்கில்.
இது பிளாஸ்டிக்கில்
Okay okay.
Ozone பட்ஸ்னு நூற்றி நூற்றி பத்து ரூபா.
ஆ இது எவ்வளோ? நூற்றி பத்து ரூபா தாங்க. பாருங்கள், இதுவும் பன்னெண்டு பீஸ் இல்லை பிரதர்? இது பன்னெண்டு பீஸு எவ்வளோ இருக்கும் ஒரு பாக்ஸில்?
ஆமாம், பன்னெண்டு பீஸ், பன்னெண்டு பீஸ், பன்னெண்டு பீஸ். ஒரு பா இது ஒரு இது நூறு பீஸு.
ஆ ஓ, ஒரு பீஸில் ஒரு நூறு பீஸ் இருக்கும் பாருங்கள்.
இந்த மாதிரி வந்து பன்னெண்டு இருக்கும்.
நூற்றி பத்து ரூபா தான். ரொம்ப குவாலிட்டியானது.
ம் குவாலிட்டி துலிப் மாதிரி தான் இருக்கும்.
ஓ ஓகே ஓகே, சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இது வந்து கம்பெனி ஐட்டம். இதே மாதிரி எதே இருக்குது.
ஓகே ஓகே, நூற்றி ஐம்பது ரூபா. உங்களுக்கு எந்த மாதிரி மாடல் வேணுமோ அந்த மாதிரி மாடலில் பட்ஸ் இருக்குது. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ்லேயும் இருக்குது. வாங்க அடுத்த கலெக்ஷனுக்கு போகலாம். சின்ன ஓ கேமிங்கு எவ்வளோ?
கேமிங் ஐட்டம் தான். இது வந்து நூறுரூவா.
நூறுரூபா. பாருங்கள், எப்படி ஆன் பண்ணுறது பிரதர்?
இது பேட்ரி போடணும் உள்ள.
ஓ ஓகே, பேட்ரி போட்டு ஆன் பண்ணால் நல்லா ஒர்க் ஆகும்.
பேட்ரி போட்டால் வேலை. ம்
பாருங்கள், நூறுரூபா தான். அப்புறம் இது இதுவும் இதுவும் அதே ரேட்டு தானுங்களா?
இது அந்த ரேட் தான். ம் இது பழைய மாடல் பிஎஸ்பி மாதிரி.
ஓ பாருங்கள், பழைய மாடலு. இதுவும் பார்த்தீங்கன்னா நூறுரூபா தான். சூப்பராக இருக்கும். வாங்க அடுத்த கலெக்ஷனுக்கு போகலாம். பிரதர் இது என்ன பிரதர்? சிசர்ஸுங்களா?
சிசர்ஸ்ண்ணா நிறையா.
கத்திரிக்கோல். ஓகே
ஆமாம், கத்திரிக்கோல் இதில் ஃபிஷ்ஷு கட்டுறது அந்த மாதிரி டூ இன் ஒன்று டெய்லரிங்கு எல்லாம் இருக்குண்ணா.
ஓகே ஓகே. டைலரிங்க்கு, அதுக்கப்புறம் மீன் கட் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் சின்ன இதெல்லாம் டைலரிங்க்கு இல்லை?
இது மீனுக்குண்ணா. இது டெய்லரிங் டெய்லரிங் இதில் கோல்டு வரும்.
ஓ, மீன் கட் பண்ணுறது இதெல்லாம் டை டைலரிங்க்கு. ஓ, கோல்டுலேயும் இருக்குதுல்ல?
ஆ கோல்டு பிராஸ்.
பாருங்கள், கோல்டு கலர். இதெல்லாம் எவ்வளோ பிரதர் ப்ரைஸும் இருக்கும்?
இது இருக்குண்ணா one one forty five.
One forty five. Okay, இது இந்த மீன் கட் பண்ணுறது எயிட்டி ஃபைவ் எண்பத்தஞ்சு ரூபா.
இது எயிட்டி ஃபைவ். இது எயிட்டி ஃபைவ்.
எண்பத்தஞ்சு ரூபா.
இது நாற்பத்தஞ்சு.
நாற்பத்தஞ்சு ரூபா. அந்த ரெண்டு இதுவும் இல்லை?
ம் ரெண்டு two in one.
Okay, two in ஒன்று பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா தாங்க. ரெண்டு சிசர் வந்து நாற்பத்தஞ்சு ரூபா. இதை விட யாருமே கம்மி ப்ரைஸுக்கு வந்து தரமாட்டாங்க. அவ்வளோ பக்காவாக இருக்குது.
ஆ hair brush rolling chip.
ஓ, rolling chip.
Rolling chip model இது காப்பர்.
ஓ, ஆ காப்பரு. இதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
இதெல்லாம் டுவெண்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி இந்த மாதிரி ஐம்பது ஐம்பது இருபத்தி எட்டு இந்த மாதிரி இருக்கும்.
இருபத்தஞ்சி ரூபா, நாற்பது ரூபா. இது இது எவ்வளோ இந்த பாக்ஸு? இதெல்லாம்
இதெல்லாம் எட்டு பீஸுண்ணா.
எட்டு பீஸு ஃபார்ட்டி நாற்பது ரூபா.
ஒரு பீஸ் வந்து ஃபார்ட்டி.
Okay okay.
All time all time gift item மாதிரி, gift camping light camping lamp.
பார்த்தீங்கன்னா ஓ கிஃப்ட் ஐட்டம் மாதிரி. Okay, camping light. Okay okay, சூப்பராக இருக்குது பிரதர். ஓ, எவ்வளோ பிரதர் இதெல்லாம்?
இதெல்லாம் டூ தேர்ட்டிண்ணா.
டூ தேர்ட்டி, இரநூத்தி முப்பது ரூபா தாங்க. செம்ம சூப்பராக இருக்குது லுக்கு. கேம்பிங் லேம்ப்பு நம்ம எங்கேனாலும் சார்ஜஸ் போ சார்ஜ் சார்ஜ் போட்டுக்கலாம்ல?
சார்ஜ் போடலாம், அப்புறம் பேட்டரியை நீங்கள் மாற்றலாம்.
ஓ, பேட்ரி மாற்றிக்கலாம் பாருங்கள்.
இதோ இதோ இங்கே type C type C charger வரும்.
ஓ, சூப்பராக இருக்குது. டூ தேர்ட்டி தாங்க. யாருக்காச்சும் நீங்கள் கிஃப்ட்டு கொடுக்குறதா இருந்தாலும் இதை நம்ம கொடுத்துக்கலாம்.
அதே மாதிரி தான் சோலார் சோலாரில் சார்ஜ் ஆகிட்டு இருட்டில் எரியும்.
சோலார் சென்சார் லைட்டு. ஓகே. ஆ, ஈரத்துலேயே எரியும். ஆ பாருங்கள், மோஷன் சென்சாரு ஆட்டோ ஆட்டோமேட்டிக்காக ஆனு ஆஃபு.
அப்புறம் மோஷன் சென்சர் இருக்குது, ஆன் ஆஃப். அதே ஆள் பக்கத்தில் ஆ ஆள் பக்கத்தில் இருந்தால் ஆள் பக்கத்தில் இருந்தால் ஆன் ஆகிடும்.
ஆ ஓகே.
அப்புறம் தானே ஆள் பக்கத்தில் இல்லைன்னா தானே ஆஃப்.
ஆ Okay okay okay.
அப்புறம் சோலாரில் சார்ஜ் ஆகும். water Proof வேறு.
பார்த்தீங்கன்னா ஆள் பக்கத்தில் இருந்தால் ஆன் ஆகும், தூரம் போயிட்டால் ஆஃப் ஆயிரும் கொஞ்சம்.
இதோ இந்த மாதிரி.
ஓ ஓ சூப்பராக இருக்குதுங்க.
அப்புறம் இது வந்து மோஷன் சென்சர்.
ஆ
அப்படியே இருந்தால் ஆள் இங்கே இருந்தானா ஆன் ஆகிடும். சப்போஸ் ஒரு ஒன் மினிட்க்கு ஆள் இல்லைன்னா ஆஃப் ஆகிடும்.
பார்த்து பார்த்து பார்த்து. ஓகே பாருங்கள், எதுவுமே ஆகல. நம்ம தொட்டாவே அவ்வளோ சூப்பராக ஆள் பக்கத்தில் இருந்தாவே எரியுது லைட்டு. அந்த அளவுக்கு அவ்வளோ சூப்பராக. இதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
இதெல்லாம் டூ எயிட்டிண்ணா.
டூ எயிட்டி, இரநூத்தி ஐம்பது ரூபா. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு வீட்டுக்கு சார்ஜ் போட்டுக்கலாம், சோலாரில் வச்சு நம்ம ஏற்றிக்கலாம். இப்போ நைட் நேரத்தில் கரண்ட் இல்லைனா கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி தானே? Okay okay. Brother.
இதோண்ணா flex box அஞ்சு மீட்டர் வயர் வரும்.
ஓ, ஒயர் பாக்ஸ் பாருங்கள். அஞ்சு மீட்ரு ஒயரு. ஓகே.
ஆ அஞ்சு மீட்டர் வயர். அப்புறம் மூணு சாக் ரெண்டு சாக்கெட்.
ஓ, ரெண்டு சர்க்கியூட்டு.
ஒரு மூணு பின் போ ஒரு நீங்கள் மூணு பின் இது போடலாம், ஒரு இது ரெண்டு பின் தான் போட முடியும்.
ஓகே ஓகே. ஆமாம் பாருங்கள், ரெண்டு பின்னு ரெண்டு போடலாம், ஒரு பின்னு மூணு பின்னு இது வந்து ஒன்று போடலாம்.
இதில் மூணு சா மூணு இது இது இதில் ரெண்டு உள்ளது ரெண்டு போடலாம்.
ஓகே ஓகே ஓகே. இதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
இதெல்லாம் வரும் நான் ஒன் ஃபார்ட்டி.
ஒன் ஃபார்ட்டி, நூற்றி நாற்பது ரூபா தாங்க wholesale ப்ரைஸில்.
ம் வித் கேரண்டிண்ணா, one one year guarantee.
with one Year கேரண்டியோட தராங்க. இது பாக்ஸு.
அதுலேயே பெருசுண்ணா.
ஓகே,
அதே இது டூ இன்ட்டு ஃபைவ், இது two into nine same.
two into nine.
ஆனால் வயர் வயர் மட்டும்.
Okay, ஒம்பது மீட்ரு, ஒம்பது மீட்ரு.
ஆமாம்,
ஆனால் இது பெரிய ஒயர் பாக்ஸு பாருங்கள். இது ஓகே ஓகே.
ஒம்பது மீட்டர் வயர் வரும். அதே தான் சேமு. இதுக்கும் வாரண்டி
இது அதே ப்ரைஸாக brother?
இல்லை. இது வந்து two hundred.
Two hundred. Okay, warranty one year warranty. அடுத்து அடுத்து பார்க்கலாம்.
அது பவர் ஸ்ட்ரிப்ண்ணா பெரிய.
ஓ, பெருசு.
ம் பெருசு.
ஓ, இதெல்லாம் பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு ப்ள ப்ளக் ஆப்ஷன் இருக்குது.
அப்புறம் அஞ்சு மீட்டர் வயர் இருக்குது, இருக்கலாம்.
அஞ்சு மீட்ரு ஒயரு. ஓ, சின்னதில் டூ மீட்ரு இதுவும் இருக்குது.
ஆ
ஓகே, இதெல்லாம் எவ்வளோ இருக்கும் ப்ரைஸு?
அது வந்து டூ தேர்ட்டி, இது two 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 ninety five.
Two ninety five, இரநூத்தி முப்பது ரூபா, இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாயிலேருந்து இருக்குது. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ் ஹேர் ஸ்டைல் பியூட்டி செட்டுங்க. இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா பிரதர்? இது என்ன பண்ணுவாங்க?
Straightening.
ஹேர் ஸ்ட்ரைட் பண்ணலாம்.
ஓ, ஹேரை வந்து ஸ்ட்ரைட் பண்ணுறது. இது எவ்வளோ பிரதர்?
இது வந்து two fifty.
Two fifty. Okay okay. அதுவும் அதே தானே?
ஹேரு. அப்புறம் இது ஆ அப்புறம் இது சாரிக்கும் போகும்.
ஆ,
சாரி இது லெவலாக பண்ண.
சாரி. ஆ, ஓகே ஓகே. சாரி நேர் நேர் பண்ணுறதுக்கு.
ஆமாம்.
அடுத்தது இது?
அப்புறம் இது இதே அதே தான். ஆனால் இதில் இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. அதில் ஹேர் கர்லிங்கும் பண்ணலாம்.
ஓ, ஹேரை வந்து ரொட்டேட் பண்ணுறது.
இதோ இது இது கர்லிங் தெக்கு. அப்புறம் இது ஆமாம்.
ஓ, கர்லிங்னா இந்த சுருட்டை சுருட்டை ஆக்குறது.
அப்புறம் இது ஸ்ட்ரைட்னிங் பண்ணோன்னா இது ஸ்ட்ரைட்னிங் இது அமுத்துனா இங்கேருந்து வரும்.
ஓகே ஓகே. ஆ, ஓ, ஸ்ட்ரைட் ஆகிட்டு.
இதில் போட்டு அப்படியே ஸ்ட்ரைட் பண்ணணும்.
Okay okay.
அப்புறம் இதில் அப்படி இதில் மாட்டிட்டு அப்படியே ரவுண்ட் ரவுண்ட் பண்ணணும்.
பாருங்கள், லேடிஸுக்கான அதான் தான் லேடிஸுக்கான ஹேர் ஸ்டைல் இது பண்ணுறது.
அப்படி அப்படி ரவுண்டாக போகும்.
இதெல்லாம் எவ்வளோ பிரதர் ப்ரைஸு?
இது த்ரீ ஹண்ட்ரட் வரும்.
Three hundred. Okay, பார்த்துக்குங்க சார்.
ஹெச்டிசி ட்ரிம்மர்ண்ணா இது வந்து கம்மியாக வரும்.
ஓ, ட்ரிம்மர். Okay okay. எவ்வளோ?
இது ஒரு டூ டென்னு.
ஓ, இரநூத்தி பத்து ரூபாங்க. ஓ, செம்மையாக இருக்குது. ஆன் பண்ணுங்கள் பிரதர், எடுங்க இது. ஓ, பாருங்கள், இரநூத்தி பத்து ரூபா தான் இது. இதுக்கெலாம் என்ன பிரதர் கேரண்டி உண்டுங்களா?
கேரண்டி எல்லாம் சுத்தமாக கிடையாது, எல்லாமே நான் கேரண்டி.
ஓகே ஓகே. ஹெச்டிஎஸ்சி கம்பெனி இரநூத்தி பத்து ரூபா தான். பாருங்கள், ரொம்ப கம்மி ப்ரைஸு. சார்ஜஸ் போட்டுக்கலாம். இதெல்லாம் என்ன பிரதர்?
இது ப்ரஷ்னா ஏதோ மூடி மாட்டுச்சுன்னா இது ப்ரஷ் பண்ணணும்.
ஓ, முடி மாட்டியிருந்தால் இதை வந்து ப்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாம்.
அப்புறம் இது ஆயில் ஏதோ ஸ்டக் ஆகுதுன்னா ஆயில் போட்டு.
ஓ, ஸ்டக் ஆகுதுன்னா ஆயில் போட்டுக்கலாம். அடுத்தது இதெல்லாம் பிரதர்?
எல்லாம் two forty, two fifty, two sixty, two seventy.
Two forty two. Okay okay.
ஆமாம், நாலு வெரைட்டி இதில்.
Two okay okay. பாருங்கள், இந்த ஹெச்டிசி ட்ரிம்மர் வந்து பார்த்தீங்கன்னா two forty two, two seventy.
Two forty to two eighty வரைக்கும் எல்லாம் இருக்குது.
ஓ, இரநூத்தி நாற்பது ரூபாயிலேருந்து இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் இருக்குது. பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. அடுத்தது பிரதர்?
அப்புறம் இது அதில் தான் கெமி.
ஓ, கெமியா? ஓகே, இதுவும் அதே ரேட்டு தானுங்களா?
ம்
ஓகே. இதில் ஆப்ஷன் எல்லாமே இது நல்லா இருக்குது.
எல்லாம் சேம் தானே?
ஆ, சேம் தான்.
ஆ
ஓகே. பாருங்கள், இரநூத்தி நாற்பது ரூபாயிலேருந்து இரநூத்தி எண்பது ரூபாய்க்கும் வருது. அடுத்த கலெக்ஷன் நம்ம பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா online item. Company name Max டாப்பா?
ஆ ஆமாம், மேக்ஸ் டாப்.
மேக்ஸ் டாப்பா? Okay okay. இதுவும் பாருங்கள், ஆன்லைன் ட்ரிம்மரு செம்ம சூப்பராக இருக்குது தம்பி. இது அதே ப்ரைஸ் தானா?
ஆமாம்,
ஆ, okay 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 brother.
Emergency லைட்னா
Okay. ஓ,
இது அப்படி பிடிச்சிட்டு சோலாரு, சோலாரில் சார்ஜ் ஆகும்.
சோலாரு.
ஆமாம்,
ஓகே, வெளியில் வச்சுட்டா போதும்ல வெயிலில்?
வெளியில். ஆமாம், அங்கே சார்ஜ் ஆகிடும்.
ஆ,
அப்புறம் நைட் ஃபுல்லாக நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
ஓ, பாருங்கள்.
இதோ இது ரெண்டு.
ஓ
அப்புறம் இன்னொரு ப்ளஸ் பண்ணால் நாலு நாலு பக்கம்.
ஓ, நாலு சைடும் எரியுது பாருங்கள். எமர்ஜென்சி சோலார் லைட்டு.
ம்
வெளியில் நம்ம வந்து காலையில் வெயிலில் வச்சிடலாம். ரெண்டு சைடுனாலும் நம்ம ஆஃப் ஆஃப் பண்ணிங்க ஒரு சைடு. ஆ, பாருங்கள், ஒரு சைடு ஆஃப் ஆயிடுச்சு. ஃபோ இன்னொரு பக்கம்னாலும் ஆன் பண்ணிக்கலாம்ல? ஆன் பண்ணுங்கள் பிரதர். ஆ, பாருங்களேன். எவ்வளோ பிரதர்?
இது வரும் நான் two two thirty.
Two thirty தாங்க. ஒன்லி பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது ரூபா மட்டும்தான்.
அதுலேயே இது பெருசு கொஞ்சம் சேமு, ஆனால் இதோட பெருசு.
ஓ, பெருசு இருக்குது. சேமு. இது எவ்வளோ? இதுவும்
இது அந்த மாதிரி தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா.
டூ தேர்ட்டியோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும். அடுத்தது இது சோலாருங்களா?
ஸோ இல்லை, சோலார் இல்லை, எமர்ஜென்சி பல்பு.
சோலார் இல்லை, எமர்ஜென்சி. ஆ, ஓகே.
எமர்ஜென்சி பல்பு.
நம்ம கரண்டில் போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம்.
ஆமாம்
ஆன் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்களா?
ஆமாம்.
ஓ, யூஸ் பண்ணால் கரண்டில் ஏறிடும், லைட் போனால் ஆட்டோமேட்டிக்காக இதாயிரும்.
இது லைட் போனால் கா ஆமாம்.
இது எவ்வளோ பிரதர்?
இது வரும் ஒன் ஃபிஃப்டி.
ஒன் ஃபிஃப்டி, நூற்றம்பது ரூபா தாங்க. இது இதுக்கெலாம் வேரண்டி இருக்குதுங்களா?
இல்லை, இதெல்லாம் வரும்.
ஆ ஓகே ஓகே. பாருங்கள், நூற்றி ஐம்பது ரூபா தான். அவ்வளோ சூப்பராக இருக்குது எமர்ஜென்சி பல்பு. வாங்க அடுத்த கலெக்ஷனுக்கு போகலாம். ஓ, இது வந்து பார்த்திங்கன்னா டஸ்க் லேம்ப்.
டெஸ்க் லேம்ப்.
அதாவது பார்த்திங்கன்னா டஸ்க் லேம்பு, அதாவது பார்த்திங்கன்னா நம்ம படிக்கிற பிள்ளைங்களுக்கு இல்லை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம்,
நம்ம ஆமாம், நைட் நேரத்தில் படிக்கிறதுக்கு, எழுதுறதுக்கு இதை தான் வச்சு யூஸ் பண்ணுவாங்க.
படிக்கிறதுக்கு நைட்டில்.
இதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
இது two forty nine.
Two forty தான். நூ இரநூத்தி நாற்பது ரூபா தான். நான் நம்ம சேனலை பார்த்துட்டு நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட கேட்கலாம், அப்படி தானே பிரதர்? நம்ம யூடியூப் சேனலை பார்த்துட்டு நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட கேட்கலாம். ஆனால் wholesale ப்ரைஸ் தான். நீங்கள் மொத்தமாக வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கிங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுக்கெலாம் சார்ஜர் இருக்குதுல்ல?
Charging.
Okay okay, two forty. Okay, super brother.
இது கொஞ்சம் ஹை, இது லோ.
ஆ ஓ, ஹையே லோ இப்படி எப்படினாலும் வச்சுக்கலாம். பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. இது எமர்ஜென்சி பெருசுங்க.
எமர்ஜென்சி லைட். ம்
இதெல்லாம் எவ்வளோ இருக்கும் பிரதர்?
இதெல்லாம் வரும் நான் three thirty four forty கிட்டே இருக்கு நம்மகிட்ட.
three thirty, முந்நூற்றி முப்பது ரூபாயிலேருந்து நானூற்றம்பது ரூபா வரைக்கும் இருக்குது. வாங்க அடுத்த கலெக்ஷனுக்கு போகலாம். பாருங்கள், லைட்லாம் வந்து செம்ம சூப்பராக இருக்குது. ஏன்னா metal charge. Okay okay, torch.
metal torch, இந்த மாதிரி small size.
Okay, small size. இதெல்லாம் எவ்வளோ எவ்வளோ பிரதர்?
இதெல்லாம் நூறுரூவா கிட்டே வரும்.
நூறுரூபா கிட்ட. ஓகே ஓகே ஓகே, அடுத்த கலெக்ஷன் போகலாம். ஓ, ஃபேனுங்களா?
Fan, portable fan.
Portable handle handle fan. Okay okay, இதெல்லாம் தே தேவைப்பட்டால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், சார்ஜர் போட்டு வச்சுக்கலாம். இதெல்லாம் எவ்வளோ பிரதர் வரும்?
இதெல்லாம் வரும் நான் ஒன் ஃபிஃப்டி ஒன் எயிட்டி அந்த மாதிரி.
ஓ, ஒன் ஃபிஃப்டி, நூற்றம்பது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா தாங்க ஹேண்டில் ஃபேனு. இது இது என்ன பிரதர்?
Dancing cactus.
ஓ, டான்ஸிங்கு. ஓ, டான்ஸிங் கேக் கேட்டஸ் கேக்டஸ். பாருங்கள், செம்மையாக இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
இதெல்லாம் வரும் நான் ஒரு ஒன் ஃபிஃப்டி ஒன் எயிட்டி அந்த மாதிரி மூணு மாடல்ஸ் இருக்கு நம்மகிட்ட.
ஓ, நூ ஓ நூற்றம்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க டான்ஸிங் கேக்டஸ்ஸு. எவ்வளோ சூப்பராக இருக்குது இல்லை?
இது இது வந்து ஒன் செவன்ட்டி இல்லை ஒன் ஃபிஃப்டிலேயும் இருக்குது, டூ ஹண்ட்ரட்லேயும் இருக்குது.
அதான் தான் ஒன் செவன்ட்டியில் இருக்குது, ஒன் ஃபிஃப்டியில் இருக்குது, டூ ஹண்ட்ரடில் இருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கெல்லாம் வாங்கி வச்சுக்கலாங்க.
இல்லை, நம்ம பேசினா ரெக்கார்ட் ஆகும்.
ஓ, நம்ம பேசி கூட ரெக்கார்ட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், ரெக்கார்ட் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது.
சவுண்ட் வரும்போது நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுங்க.
ஓ, இதை அழுத்தி.
ஆ, இப்போ பேசுங்கண்ணா.
ஹலோ வணக்கம். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா sowcarpet டையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ கிருஷ்ணா மார்க்கெட்டுக்கு வந்திருக்கிறோம்.
கிருஷ்ணா, ஸ்ரீ கிருஷ்ணா மார்க்கெட்டிங்.
வாங்க பார்க்கலாம். ஆ பாருங்கள், நான் பேசுனது கூட ரெக்கார்ட் ஆகிருக்குது.
அப்புறம் சவுண்டு வேறு வேறு வரும்.
ஓ ஓ சவுண்டு கூட நம்ம வேறு வேறு வச்சுக்கலாம். Okay brother.
Dub item தான்.
ஓ, டப் ஐட்டம் குழந்தைங்களுக்கு இல்லை?
ஆமாம், குழந்தைங்க குளிக்கிறதுக்கு இந்த Small medium large.
ஓகே ஓ குளிக்கிறதுக்கு. மாலை இது நம்ம காற்று அடிச்சுக்கலாமா?
ஆ, காற்று அடிக்குது.
ஓ, இதெல்லாம் எவ்வளோ?
இதெல்லாம் ஒன் டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி வேறு வேறு rate.
ஓ, டூ Hundred, அதுக்கப்புறம் five hundred, seven hundred அந்த மாதிரி இருக்குது.
Two hundred, five hundred, seven hundred, eight hundred, ஒரு ஆயிரத்தி எழுநூறு வரைக்கும் இருக்குது.
ஓகே, இது
இது காற்று அடிக்கிறதுக்கு பம்பு.
பம்பு. Okay okay. இது இதெல்லாம் இது தனி.
ஆமாம், இது இது டூ ஹண்ட்ரட்ண்ணா.
இது எவ்வளோ brother? Two hundred. Okay okay okay. பாருங்கள், ஸ்கொயரில் இருக்குது, ரெ ரெக்டாஞ்சலில் இருக்குது.
ஸ்கொயரில் கொடுக்கணும்னா ஸ்கொயர்.
இப்படியே பல்வேறு வகையான டிசைன்ஸில் வந்து பாத்து இருக்குது. எல்லாமே கம்மி ப்ரைஸ் தான், இரநூறுபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அடுத்து இது என்ன பிரதர்?
அடுத்தது இது டெடி சேர். இது காற்று
ஓ, டெடி. ஆ, டெடி சேர். Okay okay. இதை போட்டு காற்று அடிச்சுட்டு இது பண்ணலாம். அவ்வளோ சூப்பர் பக்காவாக இருக்குது.
ரெண்டு கலர் வேறு.
ஓ, ரெண்டு கலர்ஸ் இருக்குது. இதுவும் எவ்வளோ பிரதர் ஸ்டார்டிங் ப்ரைஸு?
இது த்ரீ ஃபிஃப்டிண்ணா.
த்ரீ ஃபிஃப்டி, முந்நூற்றம்பது ரூபாயில் இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸு. காண்டாக்ட் பண்ணுங்கள், நிச்சயமாக வந்து உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி தருவாங்க. அடுத்து இது வந்து டால்பின் மேலே பாக்ஸிங் இது பண்ணுறது எல்லாமே அதே தான் ப்ரைஸு.
இது பாக்ஸிங் பாக்ஸிங்
த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து இருக்கும்ல. Okay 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 brother.
pencil box தான், magnet pencil box.
Okay okay. Pencil box, pencil வைக்கிற அந்த ஜாமெட்ரி பாக்ஸு தாங்க.
இது நான் ஸ்மாலு, ஸ்மால்லேருந்து அவ்வளோ பெருசு வரைக்கும் இருக்கும்.
ஸ்மால் இது. ஓகே பாருங்கள், எல்லாமே ஸ்மால்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது.
இதில் கிட்ட கிட்டே ஒரு பன்னெண்டு வெரைட்டி இருக்கும்.
இது starting price brother?
Starting price வந்து தேர்ட்டி ஃபைவ்,
முப்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து.
டூ ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்கும்.
ஓ பாருங்கள், முப்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து முந்நூறுரூபா வரைக்கும், இரநூறுபா வரைக்கும் இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. கலர்ஸும் இருக்குது பாருங்கள்.
அப்புறம் இந்த மாதிரி பவுச்சு, பவுச் வித் கீ செயின்.
ஓ, பவுச் இருக்குது. ஓ, பவுச்சோட பார்த்தீங்கன்னா கீ செயினும் இருக்குது.
இது
இதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
இதெல்லாம் வரும் நான் ஒன் டென் ஒன் டுவெண்ட்டி அந்த மாதிரி.
ஓ, நூற்றி பத்து ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
இது
பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். லேடிஸுக்குலாம் அவ்வளோ பக்காவாக இருக்குது பவுச்சு. பாருங்கள், ஸ்கூல் பிள்ளைங்க யூஸ் பண்ணுறதுக்கு பாருங்கள், பவுச் அவ்வளோ சூப்பராக இருக்குது.
லேடிஸு ஸ்கூலுக்கு. அப்புறம் இந்த கேரக்டரும் இப்போ நிறையா ஓடுது, நருட்டோன்னு.
ஓ, நரோட்டா. ஆ, ஓகே ஓகே ஓகே. பாருங்கள், நரோட்டா போட்ட பவுச்சு ஒன் நூற்றி பத்து ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம்.
நருட்டோ பென்சில் பாக்ஸும் இருக்குது.
ஓ, நரோட்டா பென்சில் பாக்ஸு, இப்படி பல்வேறு வகையான ஐட்டம்ஸ் இருக்குது. வாங்க அடுத்த இதுக்கு போகலாம். பார்த்தீங்கன்னா பார்ட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டே ஃபங்க்ஷனு, வெட்டிங்கு, ஆ இந்த மாதிரி இதில் இருக்கிறது.
பார்ட்டி பாப்பர் அவுட்டு.
இதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
இதெல்லாம் இது டுவெண்ட்டிலேருந்து ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி வரைக்கும் இருக்கு.
பாருங்கள், இருபது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த பர்த்டேக்கு நம்ம அடிப்போம் பாருங்கள், அடித்தா கலர் கலராக வர அந்த பேப்பர்ஸு பாருங்கள், இருபது ரூபா, இருபத்தி ரெண்டு ரூபா, இருபத்தஞ்சி ரூபா.
ஃபேன்சியும் வருது,
அதேமாதிரி ஃபேன்சி ஐட்டமும் இருக்குதுல்ல.
ஃபேன்சியும் இருக்குது. அதில் நோட்
இப்போம்ல நொர நொறையாக வரும்ல அந்த ஸ்ப்ரே வந்து, இது எவ்வளோ பிரதர் ஸ்டார்ட் ஆகுது?
இது வந்து பதினெட்டு ரூபாண்ணா இந்த மாதிரி இது வந்து.
ஓ பாருங்கள், பதினெட்டு ரூபா தான். அடிச்சு காட்டுங்க பிரதர். ஆ பாருங்கள், ஜஸ்ட் ஃபார் பதினெட்டு தான் wholesale ப்ரைஸில். ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் தராங்க.
அப்புறம் இது
ஃபேன்சி பென்னு அம்பு மாதிரியே இருக்குது பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. இதெல்லாம் இதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
ஒம்பது ரூபா ஒரு பீஸு.
ஒன்பது ரூபா தான் ஒரு பீஸு பாருங்கள், ஃபேன்சி பென்னு. ஓகே, கலெக்ஷன் பார்க்கலாம். ஆ இது பிரதர்?
சயின்ஸ் கிட்ண்ணா.
ஓ, சயின்ஸ் கிட்டு. Okay okay. இது ஒரு பாக்ஸு.
ஒரு பாக்ஸ் அறுபத்தஞ்சு.
அறுபத்தஞ்சு ரூபா. Okay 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 brother.
Steel bottle, steel அந்த மாதிரி வாட்டர் பாட்டில் இதெல்லாம் இம்போர்ட்டட்.
Okay okay. இது ஓ, இதெல்லாம் எவ்வளோ பிரதர் வரும் ப்ரைஸு?
இது வந்து நூறுரூவாலேருந்து ஸ்டார்டிங்ண்ணா.
ஓ, நூறுரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம், நூறுரூவாலேருந்து நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் ஸ்டீல்ஸு.
Okay okay okay.
அப்புறம் இது பிளாஸ்டிக்கில் இந்த மோட்டிவேஷன் பாட்டில்னு சொல்லுவாங்க.
Plastic. ஓகே
ஸோ எல்லா டைமிங்கில் இருக்கும்.
ஓகே. இது வந்து மோட்டிவேஷன் பாட்டில்னு சொல்லுவாங்க. இதில் பாருங்கள், எல்லா டைமிங்கும் இருக்குது. அதாவது எத் எத்தனை மணிக்கு எழுந்திரிக்கணும், என்னென்ன ரிமெம்பர் பண்ணணும், என்ன பண்ணணும், எது பண்ணக்கூடாது அப்படின்னு அவ்வளோ இன்ஃபர்மேஷன் இருக்குது பாருங்கள்.
அவ்வளோ அவ்வளோ ஒரு ஒரு நாளுக்கு அவ்வளோ கால் எப்படி தண்ணி குடிக்கணும் அந்த மாதிரி.
ஓ, எவ்வளோ தண்ணி குடிக்கணும்னு வரையா இருக்குது பாருங்கள். அவ்வளோ டீட்டெயில்ஸ் இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
இதெல்லாம் எயிட் நைன்ட்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங்.
ஓ, தொண்ணூறுபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
அப்புறம் இது ஒரே இதில் மூணு பாட்டில் இருக்கும்.
ஓ, ஒரே இதில் மூணு பாட்டில். எவ்வளோ இது? இந்த மூணு பாட்டிலும் ஒரு இது.
இதெல்லாம் ஒன் ஒன் நைன்ட்டிண்ணா. ஒரே இதில் மூணு பாட்டில்
ஓ, நூற்றி தொண்ணூறுபா தாங்க. இந்த மூணு பாட்டிலுமே நூற்றி தொண்ணூறுபா தாங்க. ஹேண்டிலும் இருக்குது பாருங்கள். ஓ, okay okay. Super சூ super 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 brother. ஆ ஆ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா wholesale ப்ரைஸில் டார்ச் லைட்டு ரொம்ப கம்மி ப்ரைஸ் தான்.
ஆயிருக்கு.
கால் பண்ணி காண்டாக்ட் பண்ணி கேட்டுங்க. இவ்வளோ வெரைட்டிஸ், இவ்வளோ கலரு, ரொம்ப கம்மி ப்ரைஸில் இருக்குது டார்ச் லைட்லாம் பாருங்கள் பிரதர். இதெல்லாம் என்ன பிரதர்?
இதெல்லாம் ரேசரு, ஷேவிங் ப்ரஷ்ஷு, இந்த லேசர் லைட்டு அந்த மாதிரி பென்னு மாதிரி, இது க்ரீன் கலரில்.
ஓ ஓ, லேசர் லைட்டு. ஓ, பென்னு மாரி. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸில் தராங்க லேசரு.
ஆமாம், இந்த மாதிரி லேசர் லைட் சின்ன பசங்க விளாட்றதுக்கு, nail cutter, nail cutter, பெரிய நெயில் கட்டர், பெரிய நெயில் கட்டர், நெயில் கட்டர்லாம் நூற்றி ஐம்பது, நூற்றி பத்துலேருந்து ஸ்டார்டிங்.
அதுக்கப்புறம் ஓ, laser light, ஆ nail cut. இதெல்லாம் எவ்வளோ நெயில் கட்டுலாம்? ஒரு பாக்ஸு. ஆ பாருங்கள்.
ஆமாம், நூற்றி பத்துலேருந்து ஸ்டார்டிங், நூற்றி நூற்றி ஐம்பதுலேருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குது.
ஓகே ஓகே. பாருங்கள், நூற்றி பத்து ரூபாயிலேருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குது.
அப்புறம் வந்து இது டேப்புக்கு மாட்டுறது ஃபில்டர் இந்த மாதிரி
ஓ, டேப்புக்கு மாட்டுற ஃபில்ட்ரு. இதெல்லாம் பிரதர் இதெல்லாம் எவ்வளோ?
எல்லாம் டுவெண்ட்டி ருபீஸ்.
ஆ, இருபது ரூபாயிலேருந்து இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே கத்தி இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் இதெல்லாம் கால்குலேட்டருங்களா?
கால்குலேட்டர்ஸ்
ஓ, பாருங்கள் கால்குலேட்ரு. இதெல்லாம் எவ்வளோ ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது பிரதர்?
இதெல்லாம் சிக்ஸ்டி ஃபைவ்.
சிக்ஸ்டி, அறுபது ரூபாயிலேருந்தா?
ஆ, அறுபது, நாற்பது.
பாருங்கள், அறுபது ரூபா, நாற்பது ரூபா, எண்பது ரூபா, நூறுரூபா, இரநூறுபா இப்படின்ட்டு ஸ்டார்ட் ஆகுது கால்குலேட்ரு.
ம்
வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். கட்டர் பார்த்தீங்கன்னா ஷார்ப்னரு, கத்தி, இதெல்லாம் எவ்வளோ?
இதெல்லாம் டென் ருபீஸ் அந்த மாதிரி.
பத்து ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். பத்து ரூபாயிலேருந்தே வந்து இந்த கட்ரு ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா
இது ஹண்ட்ரடு, இது இது ஒன் தேர்ட்டி.
இது ஹண்ட்ரடா?
டென்னிஸ் பேட்ண்ணா
ஓ, டென்னிஸ் பேட்டு நூறுரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். ஓகே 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 பாரு.
நூறுரூவாலேருந்து ஒரு டூ த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும்.
ஓகே ஓகே நூறுரூபாயிலேருந்து த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸு. கொசு அடிக்கிற bat Two hundred, இரநூறுபாயிலேருந்து start ஆகுது பாருங்கள்.
Two hundred.
லைட்டு சார்ஜஸ் போட்டுக்கலாம். இரநூறுபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ரொம்ப குவாலிட்டியாகவும் இருக்கும். அப்படி தானே பிரதர்?
ஆமாம்.
ஆ, ஓகே ஓகே. என்ன மக்களே, வீடியோ முழுசாக பார்த்துருப்பீங்க அப்படின்ட்டு நம்புகிறேன். நிச்சயமாக இது போல் வீடியோக்கள் போடுறதுக்கு நீங்கள் நம்ம சேனலை தொடர்ச்சியாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பல இன்ஃபர்மேஷனை கொடுத்துருக்குன்ட்டு அப்படின்ட்டு நினைக்கிறோம். தொடர்ச்சியாக இது போல் வீடியோக்குள்ளே நம்ம சேனலில் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.